வணக்கம் நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு ஆஃபீஸில், ஒரு அலுவலகம், ஒரு பிஸ்னஸ் ஏரியாவில் வடகிழக்கில் சில பேர் அந்த காலத்தில் எங்கள் தாத்தா உட்காந்தாரு, உட்காரலாமா சார்? எல்லோரும் வந்து தென்மேற்கில் தான் பழக்கணும், தெற்கில் தான் ஆஃபீஸ் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து வடகிழக்கில் உட்காந்துருக்காரு, வடகிழக்குலேருந்து வியாபாரம் பண்ணுறாரு, வடகிழக்கில் உட்காரலாமா? உட்கார்ந்தால் லாபம் வருமா? அவருக்கு மாத்திரம் எப்படி சார் அந்த லாபம் இருக்குது? எந்த புக்கும் சொல்லலையே. இந்த மாதிரி கேள்விகள். அதாவது ஒரு ஆஃபீஸுக்கு, ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு வடகிழக்கில் நாம் உட்கார முடியுமா? உட்காரலாமா? யார் உட்கார வேண்டும்? பாருங்க, இப்போ இருக்கிற புக் தியரியெல்லாம் பார்க்கும் பொழுது இது உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் புரியாது என்று சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் ஜாதகத்தில் நேரம் சரியில்லை என்று சொல்லும் பொழுது பல கஷ்டத்தை பல பேர் சந்திப்பார்கள். மார்க தசையில், அஷ்டமாதி தசை, விரயஸ்தானாதிபதி தசையில் இவர்கள் எந்த இடத்தில் உட்கார வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஏழரை நாட்டு சனி நடந்து நிற்கும். சவுத் வெஸ்டில் உட்காரிச்சா அவருக்கு வந்து நஷ்டம் வரும். அப்படி இல்லையா? வடகிழக்கில் உட்கார வைக்கலாமா? பாருங்கள், கண்டிப்பாக உட்காரலாம். நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். சென்னையில் இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல பல நஷ்டத்தை பார்த்து கொண்டு ஒரு மனிதன் வராரு, ஒரு பெரிய ஹாலை எடுக்கிறாரு, வியாபாரம் செய்ய வேண்டும் என்று. நான் பழைய கதை சொல்கிறேன், 15-20 இயர்ஸ் முன்னே. சார், இந்த மாதிரி இருக்கிற இந்த கடைக்காரங்களெல்லாம் வியாபாரம் நடந்ததுன்னா ஒரு டிடிகே ரோட்டில் பெரிய ஹால் எடுத்து அவங்கக்கிட்டே ஒரு கமிஷன் வாங்குறாரு. அப்பொழுது என்கிட்ட என்ன சார் உட்காரணும்? நான் சொன்னேன்ப்பா, ஒன்றுமே இல்லை, நீங்கள் டுவர்ட்ஸ் நோஸ் உட்காருங்க. What do mean by towards nose? வடகிழக்கில் உட்காருங்க, சவுத் பார்த்து உட்காருங்க. எப்படி? சவுத் பார்த்து உட்காருங்க. இங்கேருந்து உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்கும், உங்களுடைய கடன் எல்லாமே தீரும் அப்படின்னு. சார் எல்லோரும் அப்படி உட்காரக்கூடாதுன்னு. நீ உட்காரப்பா அப்படின்னு, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு உட்கார வச்சிட்டாங்க. 3 டேஸ் பொறுத்து ஃபோன் வருது, சார் பரவாயில்ல சார், ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு.
ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ஏதாவது அங்கே சிவப்பு கலர் வச்சியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், அந்த துணியெல்லாம் வாங்கி வந்து வச்சாங்க. அப்பா மூக்கை மூடி விட்டால் எப்படிப்பா சுவாசம் வரும் அப்படின்னு, அதை எடுத்துடு அப்படின்னு. என்ன செய்ய வேண்டும்ன்றேன். ஆஃப் ஒயிட் கலர் வை அப்படின்னு வச்சாங்க. பிரமாதமான வியாபாரம், நல்லாயி கடனாகி இன்றைக்கி வந்து ஒரு 3-4 கடையை வச்சு அவர் ஓஹோன்னு நல்லா வாழ்ந்துருக்கார். அதாவது ஜாதகத்தில் யார் யாருக்கு செவ்வாய் அதிகமாக வலுவாக இருக்கின்றதோ அல்லது சூரியன் நீச்சமாக இருக்கின்றதோ இவர்கள் எப்பொழுதுமே வடகிழக்கு வீடு ஆஃபீஸு இருக்கும் பொழுது அவர் தொழில் செய்கிற இடத்தில் இவர்கள் தெற்கு திசையை நோக்கி உட்கார்ந்தால் இவருடைய வியாபாரம் பிரமாதமாக நடக்கும். என்ன சார், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நகை வியாபாரம் செய்கிறீங்க நீங்கள், இவர்கள் வடக்கில் வடகிழக்கில் உட்கார்ந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை இந்தியாவில் வெளிநாட்டிலலாம் நான் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய கோடி, சாதாரண மனிதனே கிடையாது. இவங்க இப்போ சொல்கிற வாஸ்துவெல்லாம் சின்ன சின்ன ஆளுங்களை பார்த்து ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க. நான் பெரிய பெரிய ஆளுங்களை பார்த்தேன், ரொம்ப டாப்பாக இருந்தாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன் எல்லோருக்கிட்டையும், you have seen a bad period in your early life? Yes sir, we have seen. அதாவது இளமையில் நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனையும் பல சங்கடங்களை பார்த்திருப்பீர்களே கேட்டேன். ஆமா என்று சொன்னார்கள். அதுதான் சொன்னேன், சூரியன் சரியில்லை, செவ்வாய் சரியில்லை என்று இருக்கும் பொழுது அல்லது செவ்வாய் அதிகமாக வலுவாக இருக்கும் பொழுது இவர்கள் வடகிழக்கில் உட்கார்ந்து தெற்கு திசையில் வியாபாரம் செய்யலாம். யார் யார் பண்ணலாம்? இப்போ சின்ன வியாபாரியிலேருந்து எடுக்கலாம். மல்லிகை வியாபாரம் செய்கிறவர்கள் வடகிழக்கில் வைக்கலாம் தன்னுடைய ஆஃபீஸ். அது தெற்கு திசை பார்த்து கூட வைக்கலாம். முக்கியமான சப்ஜெக்ட். ஒரு நம்ம ஆஃபீஸில் போகும்போது ஒரு கார்னரில் டேபிள் இருக்குது சார், எங்களுக்கு வடகிழக்கில் அப்படின்னு சொல்கிறார், வைக்கலாம். வெள்ளி வியாபாரம் செய்கிறவர்கள் உங்களுடைய கடை மேற்கில் இருக்குது, நீங்கள் ஆச்சாரி தொழிலும் செய்கிறீங்க, அப்பொழுது தென்கிழக்கில் கேஸு அடுப்பு அதெல்லாம் வச்சு நீங்கள் வடக்குலேருந்து தெற்கு பார்த்து வியாபாரம் பண்ணலாம். உங்களுடைய மகனுடைய வெயிட் அதிகமாக இருக்குது, நீங்கள் வடகிழக்கில் உட்காந்து வியாபாரம் செய்யலாம். தொப்பை அதிகமாக இருக்குது, பெருசாக தொப்பை இருக்குது, ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, அவங்க வடகிழக்கில் உட்கார்ந்து கிழக்கிலிருந்து தெற்கு அல்லது கிழக்கிலிருந்து மேற்கு பார்த்தும் வியாபாரம் செய்யலாம். அதாவது உங்களுக்கு மேற்கு கடை இருக்குது, அப்போ நீங்கள் கிழக்கில் உட்காந்துட்டு மேற்கை பார்த்தும் வியாபாரம் செய்யலாம். அதாவது நம்ம சொல்கிறது வடகிழக்கை பற்றி சொல்கிறோம். இப்பொழுது வடகிழக்குலேருந்து வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யார் பண்ணலாம் அப்படின்னு, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க பண்ணலாம், வெளி வியாபாரம் பண்ணுறவங்க பண்ணலாம், நகை வியாபாரம் செய்கிறவர்கள் பண்ணலாம், வைர வியாபாரம் செய்கிறவர்களுக்கு யார் யாருக்கு தெற்கு வாசல் கடை இருக்கோ அவர்களும், மேற்கு வாசல் கடை இருக்கிறவர்கள் எல்லோரும் வடகிழக்கில் உட்கார்ந்து தெற்கையும் பார்க்கலாம், மேற்கையும் பார்க்கலாம். இப்பொழுது இந்த வடகிழக்கில் ஆடிட்டர்ஸும் உட்காரலாம். Yes, auditor can sit in north and face south. இவர்களுக்கும் அந்த வடகிழக்கு கெடுக்காது. ஆனால் கண்டிஷன் அப்ளைஸ். என்னன்னா, நீங்கள் உட்கார்ற இடத்துக்கு வடகிழக்கில் டாய்லெட் இருக்கக்கூடாது, குப்பை தொட்டி இருக்கக்கூடாது, அல்லது அங்கு ஏதாவது நீங்கள் ஹீட் ஜென்ரேட் பண்ணுற பொருள்கள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்து நீங்கள் வடகிழக்கில் உட்கார்ந்தால் உங்களுடைய கடன் எல்லாம் ஒழிஞ்சி சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.